மாறி மண்டலமும் தன்னிலே கண்கண்ட தெய்வம் நீ தாயே.
தாயே
இன்னைக்கு மட்டும் ஒரு தெய்வம் உண்டோ? மாலைக்கு மந்திர பெயலும் தந்திர சூன்யமும் மட்டும் சட்டாதி வகையும் கண்டு நதி பாதமலர் நின்று துதி செய்திட இன்னைக்கு கிழங்கிய பறந்தோடிமியோ அந்த கருமமும் பிணிகளும் இன்னைக்கு வன்மம் இல்லாமலே என் தாய உன்னை கண்ட உளந்தண்டருடுமே.
தாயே ஆ அம்மா தங்களிடமே
எம்மானி என் தன்மேல் கணக்காக சிந்தையில் இணையாமல் அந்த யமனியாது அழுகாமலே தண்டுலப மார்பனிட மாலை எணிதங்கைய என் தரணி புகழ் வெற்றியூர்வாய்.
தாயே ஆ தாயே
எம்மானுக்கு இன்று முதலாய் வந்தேன் ஆத்தானுக்கு பண்டு படி பாவங்களும் அடி இனிமேல் வருவினைகளும் இன்னைக்கு ஆனந்தமாகவே
அம்மா தாயே
தாயணி அமிர்தம் முத்தும் மாரியா இன்னைக்கு அமர்ந்து நீ காட்சி தருவாய்.
அம்மா காட்சி தருவாயே.
எம்மா உள்ள தெரிய என் தாய நான் அழைத்தவன் நான் அழைத்தவன்
தாயே தாயே ஓடியா ஓடியா ஓடியா
உன் திருமுகத்தை மாரியம்மா பாத்தீடையே
தேடியே தாயாரே நானாழைத்து நானாழைத்து
விட பிடிக்க விட தாயே
திருமுகத்தை தாயாரே பார்த்தீரையே.
அடி வாழிடாமல் அம்மா நீ வந்திடம்மா வந்திடம்மா வர்ண முகம் மக்களுக்கு காட்டிடம்மா
ஓடியம்மா வந்தீரம்மா தாயே தாயே ஓடியா பாடிடமே தாயாரே வந்தீரம்மா வந்தீரம்மா
வந்திடம்மா உமையவளே
பண்ணமுகோ மக்களுக்கு காட்டீரம்மா.
அடி வாரிடாமல் வந்திடம்மா வர்ண முகம் காட்டிடம்மா.
தாயே பாடிடாமல் வந்தீரம்மா பாடிடாமல் வந்தீரம்மா வர்ணமுகம் காட்டிடம்மா.
அடி வேப்பஞ்சீரழகி நீ விளையாடி வந்திடம்மா.
ஓடியா வேப்பாஞ்சு அழகி வேப்பாஞ்சு அழகி விளையாடி வந்திடம்மா.
இந்த நெல்லித்தோப்பு எல்லையில அமிர்தமுத்து மாரியோடு இன்னைக்கு நங்கை அம்மா வராங்கன்னா எத்தனை பேர் வருவாங்க?
எத்தனை பேர் ஓடியா ஓ தங்க ஐயுமா தாயே தாயே
இவ அக்காலும் அக்காலும் தங்கையும்மா தங்கையும்மா அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு பேரும்
அக்காலோ தாயாரே தங்க ஐயுமா தங்க ஐயுமா
விடுங்க விடு தாயே விடு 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 விடு.
ஓ தாயாரே எழு
இவ அக்காலும் தங்கையும்மா அஞ்சு இரண்டு ஏழு பேரா.
அக்காலும் தங்கையுமா அக்காலும் தங்கையுமா அஞ்சு ரெண்டோ ஏழு பேரவா.
பிடிக்காத விடு அம்மா, பிடிக்காம வந்து விளையாடதான் முடியும். விடு, இப்ப அடங்க முடியாது. அத இவ அக்காலும் தங்கையுமா அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் இன்னைக்கு எப்படி வராங்க?
தாயே ஓடியா எப்படி
இவ ஆறாடை கண்ணி யானைக்கு வாழலாம்,
ஆரோடு கண்ணியா நீராடி வரலாம்,
ஆறாடை கண்ணி யானைக்கு ஆடி வாழலாம்,
ஆரோடு கண்ணியா நீராடி வரலாம்.
ஆனந்தமாக வீரையாடவா ஓடியா,
ஓடியா ஆனந்தமாக விளையாடி வரலாம்,
ஆனந்தமாக வீரையாட வாழலாம்.
ஆனந்தமாக விளையாடி வரலாம்.
அவ பம்பை ஒழுங்கிட பத்தினி வாழலாம்,
ஓடியா பம்பை ஒரு கீழ பத்தினி வரலாம்,
பம்பை ஒழுத்திட பத்தினி வாழலாம்,
பம்பை ஒரு கீழ பத்தினி வரலாம்.
அவ உடுக்கை முழங்கிட ஓடிய வாழலாம்,
முருகை முழங்கிட ஓடிய வரலாம்.
அவ உடுக்கை முழங்கிட ஓடிய வாழலாம்,
ஓடியா முருகை முழங்கிட ஓடிய வரலாம்.
சக்தி உமைய வல்லாடிய வாழலாம்,
சத்தியமும் ஐயாவல் ஆடிய வரலாம்.
அவ சாம்பவி சாலை ஓடிய வாழலாம்.
சாம்பவி சரவரி ஓடிய வரலாம்.
இந்த அம்மா வந்து விளையாடுறாங்கன்னா என் அங்கை அத்தா செல்லி வில்லி பூஞ்சோலை மாதங்கி பைரவி நங்கை பொன்னி என்று சொல்லக்கூடிய உனக்கு ஏழு பெண்களாக விளையாடி வந்திருக்கின்றாளே.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஆஹா எப்படி
எப்படி வருவாங்க? அவ சடை குழுங்க சடை குழுங்க முட்டி சொல்லுங்க முட்டி சொல்லுங்க சங்கரி ஆளம்மா வந்து ஆடுறாளா
குடி கொள்ளுங்க தாயே சடகோடுங்க தாயே மூட்டி போடுங்க குடி கொள்ளுங்க.
முட்டி குழுங்க தாயே
சங்கரியா தாயாரே ஆடுவாரா.
அவ வீர சாடை குழுங்க விளையாடி வராளா.
வீர சடை ஒழுங்க வீர சடை ஒழுங்க விளையாடி வாராளா.
சடை குழுங்க முடி குழுங்க வந்து விளையாடுறாங்கன்னா எப்படி வருவாங்க?
ஆஹா எப்படி
அவ அடி போட்டு அம்மா அம்மா ஆடிடுவா ஆடிடுவா, அவ அல்லெல்லாம் அம்மா அம்மா திட்டிடுவா
ஆடி விடுவோம் தாயே தாயே அடிபோட்டு அம்மா அம்மா ஆடி விடுவா ஆடி விடுவா
ஆடிடுவா தாயே தாயே.
தாயாரே திட்டி விடுவா.
இவன் அடி போட்டு ஆடிடுவா அல்ல திட்டிடுவா.
அடிபோட்டு ஆடிடுவா அடிபோட்டு ஆடிடுவா அல்லெல்லாம் திட்டிடுவா.
அடி போட்டு விளையாடி வராங்களே.
ஆஹா யாரு?
இந்த அம்மா கூட யாரு வருவா? இவ அமிர்தமுத்து அமிர்தமுத்து மாரி அம்மா ஓடவா ஆனந்தமா அம்மா எழுந்து வா
மாரியம்மா ஓட ஓட அமிர்தமுத்து அமிர்தமுத்து மாரியம்மா மாரியம்மா அடியோட்டு தாயாரே ஆடி விடுவா.
ஓடு அம்மா அம்மா தாயதா. இவ அமிர்தமுத்து மாரி மாமா ஓடமா இவங்க ஆனந்தமாக ஆடி வா.
ஓடியா ஓடியா
வழிவிட வழிவிட வழிவிட.
அமிர்தமுத்து மாரியம்மா அமிர்தமுத்து மாரியம்மா அடிபோட்டு ஆடிடுவா.
இவ ஆயி மகம் மாறி அடிய வாழா,
ஆய் மகம் மாறி ஆடிய வரலாம்.
அமிர்தமுத்து மாறி ஓடிய வாழலா,
அமிர்தமுத்து மாறி ஓடிய வரலாம்.
அமிர்தமுத்து மாறி ஓடிய வாழலா.
அமிர்தமுத்து மாறி ஓடிய வரலாம்.
இன்னைக்கு அம்மா ஆயி மகமாரி அமிர்த முத்து மாரி மட்டுமா?
ஆஹா யாரு?
இன்னைக்கு யாரு வருவா? தாய் ஐயனாரு ஐயனாரு சாமி வாரா சாமி வாரா. இவ அருளாடு அருளாடு தேவா வாரா.
ஐயனாரே ஐயனாரே சாமி வாரா சாமி வாரா அருளாரோ அருளாரோ தேவன் வாரா.
சாமி வாரா தாயே. எங்க ஐயனாரப்ப இந்த அம்மாவுடைய ஆலயத்திற்கு பொண்ணுங்க காவலாகப்பா எப்படி வருவான் தெரியுமாப்பா?
ஏய் ஆஹா, எப்படி என்னமா?
என்னமா வருவான் தெரியுமாப்பா? அவன் வெள்ள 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 குதிரையிலே குதிரையிலே விளையாடி ஐயனாரும் வாராடா
வெள்ளோ வெள்ள குதிரையில குதிரையில
குதிரையிலே தாயே. ஏய் அவன் வெள்ள கோயிலையிலே ஐ செல்லடு ஐயா வெள்ள கோயிலையிலே இவன் விளையாடி வரானடா.
ஓடி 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 வெள்ள குதிரையிலே வெள்ள குதிரையிலே விளையாடி வராடா.
அவ தங்க குதிரையிலே ஐயா தவந்தாடி வராளையா.
ஓடியா தங்க குதிரையிலே அவ தங்க குதிரையிலே அவ தவந்தாடி வராள் ஐயா.
வந்துட்டேன் மத்திய ஐயனாரு. அவன் எல்லைக்கு காவலடா. அவன் ஏழு திக்கும் அண்டவா.
ஓடி ஓடி ஓடி.
இன்னைக்கு எட்டு திக்கு கிடுகிடுங்க.
ஆஹா,
இவன் எழுந்தா ஆடி வந்தான். என் ஐயனாரப்ப வந்தா எப்படி இருக்கும்?
எப்படி
இன்னைக்கு உலகமெல்லாம் உலகமெல்லாம் கிட்டு கிடுங்க கிடுங்க. அவன் ஓங்காரமா ஐயனாரு ஆடி வரா கிடுங்க தண்டபாணி. இந்த ஐயனாரப்ப மட்டுமா இன்னும் காவலுக்கு யார் வருவான்?
ஆஹா, யாரு?
தாயினுக்கு சத்த மேகங்களும் கிட்டு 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 பண்றதுல உனக்கு சாம்பிராணி பெருவரக்க அகோர வீரா.
ஓடி ஓடி ஓடியா ஓடி
இன்னைக்கு சாம்பிராணி பெருவரக்க முத்து மாணிக்கமுனி ரத்னம் அது கிடுகிடுங்க.
ஓடியா
நீ மூர்க்கமா எழுந்து வருவாயா? அவ வீரபத்ர வீரபத்ர சாமி வாரா சாமி வாரா. ஏ விளையாடி விளையாடி ஓடி வாரா சாமி வாரா தண்டபாணிய.
விளையாடி விளையாடி ஓடி
அகோர வீரனாடிய வாரா. ஆவேசம் கொண்டு வீர வாரா. ஆவேசம் கொண்டு வீர வாரா. ஏ ரங்கை எம்மனோ அடிக வாரா. ரங்கை எம்மனோ அடிக வாரா. அவன் நல்ல வரம் பெற ஓடிய வாரா. இன்னைக்கு அங்காரமாகவே அடிய வாரா. இவன் அக்கினி சக்தியை எந்திய வாரா. அவன் ஏழு கண்ணிகளை எந்தி விளையாட ஏழு கண்ணிகளை எந்தி விளையாட அவன் எக்கலா தேவியோ அடிக வாரா. வாப்பா ஐயா எக்கலா தேவியோ அடிக வாரா. எல்ல பிடாரி எடுத்து விளையாட அவன் சந்தி பிடாரி செல் உரடி வரலாம். சந்தி பிடாரி செல் உரடி வரலாம். இந்த ஓசையை கேட்டுட்டா அவளை பிடிக்க முடியுமா?
ஆஹா, முடியாது முடியாது.
நிறுத்த முடியுமா? அவ பம்ப ஒலி பம்பை ஒலி கேட்டு எழுந்து ஓடியா அடி பத்தினியே பத்தினிய வாரோம்மா.
பம்பவாளி பம்பவாளி
பிடிக்க விடு தாயே தாயே.
போட்டெடுத்து பத்திரிகா தயாரி ஆடி வரா.
இவ அடிக்கும் பம்ப ஓசையில துடித்து விளையாடி வரா.
அடிக்கும் பம்பை ஓசையிலே துடித்து விளையாடி வரா.
இவ அடிக்கும் பம்பை ஓசையிலே துடித்து விளையாடி வர்றா.
அடிக்கும் பம்பை ஓசையிலே துடித்து விளையாடி வரா.
இவன் நெல்லி தோப்பு எல்லை எல்லாம் காவல் கொள்ள ஓடி வரா.
எல்லை எல்லாம் காவல் கொள்ள ஓடி வரா.
இவ ஆடி வருகிறான், அவன் ஆடி வருகிறாள்.
ஆடி வருகிறார், ஆடி வருகிறார்.
அமிர்தமுத்து மாரியாக காட்சி தருகிறான்
மாரியாக காட்சி தருகிறார்.
தாயே. அப்படியாப்பட்ட அமிர்தமுத்து மாரியாக அம்மா எழுந்து விளையாடி காட்சி கொடுத்திருக்கின்ற.
ஆஹா ஆஹா.
விபூதி போடு, விபூதி போடு, மலையத்து யார் எப்பாடி வந்துக்கிறது? ஐயனாரப்பனா தாய் உனக்கு வெள்ளான மீதிலே அம்மா அறிவைக்கு நீ வேட்டைக்கு பயணமாகி வெடிகொம்பு மத்தெல்லாம் பேருகை தாளங்கம் இன்னைக்கு நெல்லித்தோப்பிலே வெளிவாங்கி முன்னடக்க வேணும்.
ஏ ஓடியா ஓடியா ஓ நடக்கவே
இந்த ஊருக்கு ஊருக்கு கவலானா கவலானா நீ ஓடி வாடா எப்பாயா ஐயனாரே
அவளடா ஓ ஊருக்கே ஊருக்கு காவலடா ஓடியா
கவலானா ஐயனாரப்பா
ஓடி வாடா ஓடி வாடா ஐயனாரே
நீ எல்லைக்கு எல்லைக்கு காவலாடா காவலாடா எழுந்தாடி எழுந்தாடி வாரானாடா
காவலடா காவலடா எல்லைக்கு எல்லைக்கு காவலடா காவலடா எழுதாடி எழுதாடி வாரானடா.
காவல் ஐயனாரப்பா இந்த மண்ணுக்கு காவலாடா மருளாடி வந்திடாடா.
மண்ணுக்கு காவலடா மண்ணுக்கு காவலடா மருளாடி வரடா.
எப்பா ஐயனாரப்பா உனக்கு பொங்க வச்சு பூஜைக்கிட்டு இந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு அம்மாவுக்கு கூழ் ஊத்தி இன்னைக்கு ஊஞ்சல் வச்சுக்க சந்தோஷமா?
எப்பா ஆஹா ஆமா சந்தோஷம்.
சந்தோஷமா? எந்த குறையும் இல்லையே. இந்த மக்களுக்கு எல்லைக்கும் காவலா இருப்பியா?
ஆ.
எனக்கும் துணையா இருப்பியா? ஆ போதும் அப்பா, மலையாத்து.